நல்லவனுக்கு நல்லது செய்யறதுல
2500 rupees கிட்ட ப்ராஃபிட் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு கம்பெனி தேஜஸ் நெட்வொர்க், 1000 rupees profit இருந்தது 9 பர்சன்டேஜில். அதை புக் பண்ணியாச்சு. அடுத்தது ஐஆர்டிஏ கம்பெனி நம்ம பை பண்ணியிருக்கோம். 177இல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா 60 குவான்டிட்டிஸ் நம்ம பை பண்ணியிருக்கோம். அடுத்த கம்பெனி ஷேர் ஹிந்துஸ்தான் காப்பர் நம்ம போர்ட்ஃபோலியோவில் ஆட் பண்ணியிருக்கோம். 385இல் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதில் வந்து 30 quantities, 28 quantities வாங்கியிருக்கோம். அடுத்தது பவர் இந்தியா வாங்கி 2 நாள் தான் ஆகுது. அதுலேயே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1000 ருபீஸ் Profit வந்துருச்சு. 6% தான் ப்ராஃபிட், பட் இருந்தாலும் 1000 ருபீஸ் வந்ததுனால அதை செல் ஆஃப் பண்ணிட்டோம். ஸோ தேஜஸ் நெட்ஒர்க்கில் ஒரு 1000 ருபீஸ், பவர் இந்தியாவில் ஒரு 1000 ருபீஸ். அடுத்தது ஐஆர்கான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 40 குவான்டிட்டி வாங்கியிருக்கோம் 251இல். அடுத்தது டேட்டா பேட்டர்ன் 2980இல் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நாலு குவான்டிட்டி ஆட் பண்ணியிருக்கோம் நம்ம போர்ட்ஃபோலியோவில். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐசி ஹவுசிங் ஃபினான்ஸ் லாஸ்ட் 60 டேஸாக நம்ம ஹோல்ட் பண்ணிகிட்ருக்கோம். 400 ருபீஸாக ப்ராஃபிட் வந்து அதை செல் ஆஃப் பண்ணிட்டோம். போதும், 4% வந்தது அப்படின்ட்டு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் வோல்டாஸ். இது வந்து 8% கிட்ட profit, 880 rupees profit. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எங்களோட போர்ட்ஃபோலியோ நடக்கிற சேஞ்சஸ் உங்களுக்கும் புரியும். இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்கள். Thank you.